நண்பர்களே, இனிய காலை வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? சரி, நம்ம இந்த இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் இருபத்தஞ்சி கெஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பத்தொம்போதாம் தேதி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு சொல்லி ரிசல்ட் வந்துருந்துச்சு. இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு நம்மளோட கணக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு சாரி இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஆறு, பி போர்டு ஒம்பது. ஓகேங்களா? ரெண்டு போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. த்ரீ டிஜிட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு சொல்லி போயிருந்துச்சு. ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங். அந்த சி போர்டு எடுக்கலை. ஓகேங்களா? எடுத்திருந்தோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் எழுதாம விட்டுட்டோம். எடுத்திருந்தா இதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டு ஒன்று ஒம்பது கொடுத்துருந்தோம். அதில் ஒன்பதாம் நம்பர் பி போர்டு அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு ரெண்டு three digit just missing. All board winning, underline பண்ண நம்பர் வின்னிங் ஆயிருச்சு. போர்டில் ரெண்டு போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? கமெண்ட்லேயும் வின்னிங் கொடுத்துருந்தீங்க. இப்போ வீடியோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இதுக்கு மேலே கமெண்ட்டை ரெகுலராக படிக்கலாம். ஓகேங்களா? அதனால் நேரடியாக கெஸிங்க்கு போயிடும். இந்த இருபதாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் ஏ போர்டு ஒன்று நாலு ஆறு, பி போர்டு ரெண்டு ஏழு மூணு, சி போர்டு ஒம்பது எட்டு மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் நூற்றி இருபத்தி ஒம்பது, நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி எழுபத்தி ஒம்பது, நூற்றி எழுபத்தெட்டு, நூற்றி எழுபத்தி மூணு, நானூற்றி இருபத்தி மூணு, நானூற்றி இருபத்தொம்போது, நானூற்றி இருபத்தெட்டு, நானூற்றி எழுபத்தி மூணு. இது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஒம்பது. கொஞ்சம் எழுதும்போது கொஞ்சம் அடிச்சிட்டேன். ஓகேங்களா? அதனால் இது நானூற்றி எழுபத்தி ஒம்பது மேலே, அதனால தான் சின்னதாக போட்டிருக்கிறேன். நானூற்றி எழுபத்தொம்போது. ஓகேங்களா? நானூற்றி எழுபத்தொம்போது, நானூற்றி எழுபத்தெட்டுன்னு சொல்லி வச்சுருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. வழக்கம் போல் இந்த பாக்ஸ் சாரி இதனால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியலன்னா அந்த ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒம்பது, எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. என்னால் ஆறு நம்பர் ப்ளே பண்ண முடியலன்னா நம்மளோட பெஸ்ட் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்தது ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்துருவோம். ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது எட்டு, ஏ போர்டு ஒன்று அல்லது நாலு, பி போர்டு ஏழு, சி போர்டு ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் நூற்றி எழுபத்தொம்போது, நானூற்றி எழுபத்தொம்போது எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அதன் படம் சொல்லுவார். அடுத்த வீடியோ நன்றி, வணக்கம்.